எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான tips தாங்க. தக்காளியை எப்படி வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் 1 கிலோ அளவு தக்காளி வாங்கியிருக்கேன். அதை இந்த மாதிரி ஒவ்வொரு தக்காளியையும் நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுவுறதா இருந்தால் கழுவிட்டு கூட இந்த மாதிரி தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு இந்த மாதிரி ட்ரே எடுத்திருக்கேன். இப்போ அதில் நான் ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நம்ம வெளியிலேயே எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி சால்ட்டையே சேர்த்துக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தொடச்சி வச்சுருந்த தக்காளியெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், மேலே முகப்பு வந்து கீழே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது 2 வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. வரப்போகிற மழை நேரத்துக்கு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஓரளவுக்கு தான் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அது வீணாகிடும். கரண்ட் இல்லாத நேரத்துக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக உருளைக்கிழங்கை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரேயில் நீங்கள் மண் இல்லாத அளவுக்கு எல்லா உருளைக்கிழங்கையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாதி நியூஸ் பேப்பரை நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் கட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி சிசர் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக கட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் லைட்டாக அந்த பேப்பரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் கீழே எதுவும் பேப்பர் போடக்கூடாது. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.